அன்பு அப்படிங்கிறது 10 குழந்தைய பெற்ற அம்மாவும் ஆளுக்கு கொஞ்சம் பிச்சு கொடுத்த போது எல்லாருக்கும் அன்பு இருந்தது. அம்மா ஓங்கி ஒரு அறை அறையும் போது அதில் கண்டிப்பு இருந்தது, காருண்யம் இருந்தது. அடிச்சு அம்மா காலை கட்டிக்கிட்டே தான் பெரும்பாலும் அழுதுருக்கோம் நாம். ஐயோ கை விரல் பட அடிச்சிட்டேன், சரி சரி விடு, தப்பு பண்ணாதே அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்களே தவிர அடுத்த நிமிஷம் சரண்டராகி மண்டி போட்டு ஒரு 5 ஸ்டார் கையில் ஒரு சாக்லேட்டை கொடுத்து அம்மாவை மன்னிச்சிருடா, அம்மா தெரியாமல் அடிச்சிட்டேன்டா அப்படின்லாம் அம்மாக்கள் கெஞ்சின ஞாபகம் இல்லை. இப்போ எல்லா அம்மாக்களும் மறக்காமல் அதை தான் பண்ணுறாங்க. கையை ஓங்கி ஒன்று சுள்ளுன்னு வச்சு அடுத்த நிமிஷம் அம்மாவை மன்னிச்சிடு, அம்மாவை மன்னிச்சிடு. குழந்தை மனதில் என்ன புகுத்துறீங்க? நீங்கள் அந்த குழந்தைய கண்டிக்க மாட்டீங்கன்னு புகுத்துறீங்க. தப்பு செஞ்சால் கண்டிப்பு உண்டு, சில சமயங்களில் தண்டனையும் உண்டு. நீங்கள் எத்தனை ஓங்கி ஓங்கி அடித்தாலும் கவலைப்படாதீங்க. இயற்கை ஒரு அளவுக்கு மேலே உங்கள் கையில் வலிமை கொடுக்கல, அவ்வளவுதான். உங்களால் எத்தனை ஓங்கி அடித்தாலும் அத்தனை தான் முடியும். அதுலேயும் அப்பா குறுக்க வந்து அடிக்க வர்றாருன்னா பாஞ்சு அம்மா நான் தாங்க செல்லம் கொடுத்துட்டேன், நான் 2 வெச்சா அவன் சரியாவான் அப்படின்னு நீங்கள் இழுத்துட்டு போகிறதுக்கு காரணம் என்னன்னு அப்பாவுக்கும் தெரியும், மகனுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அப்பா சின்னதாக தட்டினாலே ஓங்கி விழுந்துரும். நீங்கள் ஓங்கி அடித்தாலே சின்னதாக தட்டின மாதிரி தான் இருக்கும். அப்பா கையிலேருந்து காப்பாற்றி கொண்டு போகிறீங்க, ரொம்ப நல்லது. ஆனாலும் 13-14 வயதான பெண் குழந்தையை அம்மா கண்டிக்கும் போது தயவு செஞ்சு எல்லா தகப்பனும் பஸ்ஸுக்கு 10 அடி நகர்ந்து நிற்கிற மாதிரி இந்த சண்டைக்கு நடுவில் இருந்தும் 10 அடி நகர்ந்துருங்க. என் பொண்ணை யாருப்பா திட்டுறது அப்படின்னு நீங்கள் இறங்கி ரெஃப்ரி வேலை பார்க்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. ஒரு அம்மா தன்னுடைய பெண்ணை கண்டிக்கிறா அப்படின்னா அந்த வயதை தாண்டி வந்திருக்கா. அந்த பெண் குழந்தையுடைய ஆடை சரியில்லைன்னு அந்த அம்மாவுக்கு நினைக்கலாம், அந்த குழந்தையுடைய நடையுடை பாவனை சரியில்லைன்னு தோணலாம், அது பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் சரியில்லைன்னு அந்த அம்மாவுக்கு தோணலாம். 13-14 வயது குழந்தைக்கு எதெல்லாம் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பெண் குழந்தைக்கு வரக்கூடிய அபாயங்கள் எல்லாம் அம்மாவை விட அப்பாவுக்கு தெரியாது. அப்பாவால் அன்பு காமிக்க முடியும். அந்த அன்பு மிகையாக போகும்போது செல்லமாக மாறி போகும். அம்மா மறக்காம கண்டிப்பா. அம்மா கண்டிக்கும் போது பெண் குழந்தை ஓடி வந்து, அது இப்பவும் ஒத்த பெண் குழந்தையாக இருந்தா ஓடி வந்து அப்பா கழுத்தை இருக்க கட்டிட்டு, அப்பா பாருங்கப்பா இந்த அம்மாவை அப்படின்னு சொன்ன உடனே என்